ஹலோ ஹாய், இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். சரி சரி, உங்களுக்கு எல்லா நாளுமே நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்னைக்கான கோட்ஸ் பார்த்தீங்கன்னா, முன்னெச்சரிக்கை உள்ளவன் தவறு செய்வது அரிது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எனக்கு எக்ஸாம்பிளுக்கு என்னென்னா, இப்போ நம்ம ஒரு ஒர்க் பண்ணுறோன்னா அதை ப்ராப்பராக டெய்லியும் நம்ம முடிச்சு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. இப்போ நம்மக்கிட்ட கொஸ்டின் பண்ணாலும் நம்மக்கிட்ட ஆன்சர் பண்ணலாம். அதனால அன்னன்ன வேலையை அன்னன்னைக்கே முடிச்சுட்டா ரொம்ப நல்லது. அப்புறம் இன்றைக்கி வந்து ஃப்ரைடே, ஸோ சாம்பார் உருளைக்கிழங்கு வச்சேன். இன்றைக்கி வந்து டேஸ்டானா இல்லை, ஏதோ காரமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. உருளைக்கிழங்குக்கு காரம் கம்மியாக போட்டிருந்தேன், கொஞ்சம் சொதப்பிருச்சு இன்றைக்கி. அப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு இன்சிடெண்ட். நான் ஸ்கூல் படிக்கிறப்போ பார்த்திங்கன்னா ப்ரேயர் பண்ணிட்டு தான் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா மைக்கில் வந்து ஒரு பொண்ணு வந்து ப்ரேயர் சொல்லுவாங்க. அங்கே கிளாஸில் எல்லாமே மைக் இருக்கும், அது மூலியமாக எல்லாருக்கும் இதாகும். அந்த வந்து அந்த அந்த ப்ரேயர் படிக்கிறதுக்காக நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சண்டை போட்டு நான் போகிறேன் நான் போகிறேன் அந்த மாதிரி போவோம். லாஸ்ட்டில் பார்த்திங்கன்னா இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதெல்லாம் ஒரு நல்ல மெமரிஸாக இருந்துச்சு. இன்றைக்கி தோணுச்சு திடீர்னு அது சொல்லணுன்ட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நான் வந்து லேட்டாக போகலாம், ஏன்னா நான் இன்னும் ஒரு 14 டேஸ் தான் போவேன். ஸோ எனக்கு வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு வந்து ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க. ஸோ அவங்க சீக்கிரமாக போனதுனால சரி நம்ம கொஞ்சம் பொறுமையாக கிளம்பி போவோன்னு பார்த்துட்டா, எமர்ஜென்சிமா நீ சீக்கிரமே வந்தாகணும் அப்படின்ட்டாங்க. டக்குன்னு பக்குன்னு ஆயிடுச்சு. அதோட டக்கு டக்குன்னு கிளம்பிட்டு போன, அவசர அவசரமாக கிளம்பிட்டு அதுக்கப்புறம் தான் சரி அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு வந்து அப்புறம் தான் சாப்பிட்டேன். ரொம்ப பரபரப்பாக கிளம்புனனால எனக்கு சரியாகவே எதுவுமே பண்ணவே முடியலை. மாய்ஸ்சரைசர் போட்டிருப்பேன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பவுடர் அடிச்சிருப்பேன். இன்றைக்கி வந்து ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சு. பட் இன்றைக்கி ஓரளவுக்கு டே நல்லா தான் போச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன். கமெண்ட் செக்ஷனில் என்ன கொஸ்டின் கேட்டிருந்தாங்கன்னா, ஃபவுண்டேஷன் ரெகுலராக யூஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சமாக. அதுக்கப்புறம் வந்து நைட் க்ரீம் யூஸ் பண்ணிங்களா, அதோட ரிசல்ட் என்னாச்சுன்னு கேட்டிருக்கீங்க. இன்றைக்கி தான் நான் அந்த இதை நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ரிசல்ட் அவங்க கூட ஷேர் பண்ணுறேன். இதோட இந்த வீடியோ முடியுது. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் பொறுமையாக என் வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே thanks. Thanks for வாட்சிங்.